தவ்ஹீத் ஜமாத்து வந்ததுனால ரெண்டு கருத்து வந்த மாதிரி முஸ்லிம்கள் பல பேர் பேசுகிறார்களே, தவ்ஹீத் ஜமாத்துக்கு முன்னாடி என்ன நிலைமை? ஹலால் ஹராம்ல கூட ரெண்டு மாதிரியான நடைமுறை இருந்தது. சில பேர் நண்டு கறி சாப்பிடலாம், நண்டு, இறாலு, மீன் என்று எதை வேண்டுமானாலும் சாப்பிடலாம், அது ஒரு மதுஹபு. இதெல்லாம் சில பேருக்கு சாப்பிடக்கூடாது, ஷாஃபி மதுஹபில் இதெல்லாம் ஆகாது என்று மதுஹபின் பெயரில் அல்லாஹ் ஹலாலாக்கிய உணவை கூட எனக்கு எது ஹலாலோ அது உனக்கு ஹராமு, நீ வேற மதுஹபு வேற மதம் மாதிரி, அவருக்கு ஒரு மார்க்கம் எனக்கு ஒரு மார்க்கம் என்று ஹலால் ஹராம் விஷயத்தில் ரெண்டாக இந்த சமுதாயம் நிற்கலையா? ஒரு தொழுகையில் இறைவனை தொழக்கூடிய இடம், சமத்துவத்தை போதிக்கக்கூடிய இடம், ஒற்றுமையை வெளிக்காட்டக்கூடிய இடம், அந்த இடத்துல ஒருத்தர் அல்லாஹ் அக்பர் என்று தக்பீர் சொல்லுவார், கைகளை வயிற்றுல கட்டிக்கொள்வார். அதே பள்ளிவாசல்ல ஒருத்தர் தக்பீர் சொல்லி கைகளை நெஞ்சின் ஓரத்தில் கட்டிக்கொள்வார். அப்போ இது என்ன ரெண்டு நடைமுறை? இது ரெண்டுல எது சரி? இது சரி என்றால் இது தவறாக இருக்கணும். நெஞ்சில கை கட்டுவது தவறு என்றால் வயிற்றுல கட்டுவது சரியா இருக்க வேண்டும். அப்படி இருக்கணுமா இல்லையா? அப்ப நீ பாட்டு ஒருத்தன் வயிற்றுல கட்டிக்க, ஒருத்தன் நெஞ்சில தக்பீர் கட்டிக்க, அத்தையாத்துல ஒருத்தர் விரல நீட்டி மடக்குவாரு, ஒருத்தர் நீட்டி கொண்டே இருப்பாரு. இப்படி தொழுகையில பல வேறுபாடுகள் இருக்கலையா? இதெல்லாம் தவ்ஹீத் ஜமாத்து வந்த பிறகு இந்த சமுதாயத்தில் இப்படிப்பட்ட வேறுபாடுகள் வந்ததா? தொழுகையில வேறுபாடு.